என்ன சுஜி பண்ற?
நான் பூ பறிக்கிறேன்.
எங்கே எந்திரிச்சு நில்லு. என்ன பூன்னு தெரியுமா அது? நீ கொண்டு வாவேன் அந்த பூவை பக்கத்தில். காமியே அந்த பூவை கீழே இறக்கி காட்டு, இப்படி காட்டு. இது என்ன பூன்னு நான் சொல்லவா?
ம்.
இது தேன் கூடு பூ. இது பேர் என்ன?
தேன் கொடு.
தேன் கூடு. எவ்வளோ அழகாக தேன் கூடு மாதிரியே இருக்கு பாருந்தா. இந்தா எல்லாம் அழகாக இருக்கு பார்த்தியா? இதுக்கு பேர் என்னது?
தேன் கொடு.
அந்த காலத்துல எல்லாம் இந்த டிசைனை வச்சு தான் தோடே செஞ்சாங்களாம். அந்த பூவை வச்சு தான். இந்த பூவோட டிசைன் இருக்குல்ல, இதை வச்சு தான் தோடே செஞ்சாங்களாம்.
ஆமா. ஆ.
தோடெல்லாம் எல்லாருக்குமே.
மூக்கு.
மூக்குத்தி பூ காட்டவா?
ம்.
இரு உனக்கு இதை பார்த்துக்கோ நல்லா.
ம்.
இதுதான் அழகா இருக்கா? இது என்ன கலர் சொல்லுங்க? எல்லோ.
எல்லோ.
சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? சரி போய் பாரு போ.